நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். அக்கௌண்டன்சியில் நம்ம செகண்ட் சாப்டரில் இன்றைக்கி நம்ம எடுத்துக்காட்டு பதினொன்று பார்க்கணும். கொஞ்சம் லிசன் பண்ணி கவனிங்க, ஈஸியாக புரியும். ஒரு சங்கத்தின் பின்வரும் விவரங்களிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மூலம் பெற்ற வருமானத்தை கணக்கிடவும் கேட்டிருக்காங்க. இப்போ நல்லா கவனிங்க, இங்கே விவரம் கொடுத்துருக்காங்க. பெற வேண்டிய சந்தா, முன்கூட்டி பெற்ற சந்தா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு, முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு. அப்போது இப்போ நம்ம கணக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு, அப்போ ரெண்டுமே நடப்பாண்டு தானே, எல்லாத்தையுமே கூட்டவா செய்யணும் அப்படின்னு ஒரு டவுட்டு வரும். கிடையவே கிடையாது. நல்லா கவனி, எப்போவுமே அக்கௌண்டன்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்தோட இறுதி இருப்பு தான் அடுத்த வருஷத்தோட தொடக்க இருப்பாக மாறும். அப்படி தானே? இருப்பு கீழ் இறக்கப்பட்டது அடுத்த வருஷம் இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டதாக என்ன செய்யும், மாறும். அப்போது இங்கே பாரு, ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு தொடக்க இருப்பாக பத்தாயிரமும் ஐ மூவாயிரமும் இருக்குது. அப்போது இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுக்குள்ளது. ரெண்டாயிரத்தி பதினேழு, அதாவது முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினேழுக்குள்ளே இருந்த அமௌண்ட்டை தான் நம்ம ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கொண்டு வந்து காட்டியிருக்கோம். ஓகேங்களா? இப் அப்போ நடப்பாண்டுக்குரியது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு தான் நடப்பாண்டுக்கு உரியது. இதில் முதல்ல தெளிவு இருக்கணும். இப்போ பாரு, பெற வேண்டிய சந்தா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டுன்னு கொடுத்துருக்கு. ஆனால் இது ரெண்டாயிரத்தி பதினேழுக்குள்ளது. அப்போ பெற வேண்டிய சந்தா வந்து என்ன செய்யணும், நம்ம பெற்றுட்டோன்னு இல்லை, பெற வேண்டிய சந்தா. அப்போது அது ரெண்டாயிரத்தி பதினேழுக்குள்ளது, நடப்பாண்டுக்குள்ளதை மட்டும்தான் கூட்டணும். அப்போது பதினேழுக்குள்ளதை நம்ம என்ன செய்யணும், கழிச்சு தான் காட்டணும். முன்கூட்டி பெற்ற சந்தா ரெண்டாயிரத்தி பதினேழில் முன்கூட்டியே பெற்றுட்டோம். அப்போ அது ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்குள்ளது, அப்போ நடப்பாண்டுக்குள்ளது. அப்போ அதை என்ன செய்யணும், கூட்டணும். பெற வேண்டிய சந்தா ஏழாயிரம் இருக்குது. இன்னும் நம்ம என்ன செய்யலை, பெறலை, பெறணும். அப்போ அதை நம்ம என்ன செய்யணும், நடப்பாண்டுக்குள்ளது கூட்டணும். முன்கூட்டி பெற்ற சந்தா இது நடப்பாண்டில் தான் ஐயாயிரம் கொடுத்துருக்கான். ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழுல நம்ம என்ன பண்ணிட்டோம், முன்கூட்டி பெற்றுட்டோம். அதனால இதை என்ன செய்யணும், கழிக்கணும். இப்போ புரியுதா, எதை கூட்டணும் எதை கழிக்கணும். இப்போ கணக்குக்கு வாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் பெற்ற சந்தா மொத்த அமௌண்ட் எவ்வளவு, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம். கூட்டுக. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டிற்கான சந்தா ரெண்டாயிரத்தி பதினேழில் பெற்றது மூவாயிரம் சொன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு. கூட்டுக. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டான சந்தா பெற வேண்டியது ஏழாயிரம். கூட்டி இங்கே பத்தாயிரம், ஒரு லட்சத்தி அறுபதாயிரம். அதுக்கப்புறம் கழிக்க, கழிக்கலை ரெண்டாயிரத்தி பதினேழில் பெற வேண்டிய சந்தா பத்தாயிரம் ரெண்டாயிரத்தி பதினேழில். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் முன்கூட்டி பெற்றதும் ரெண்டாயிரத்தி பதினேழுக்குரியதான் ஐயாயிரம். அப்போ பதினைந்தாயிரம். அப்போ நம்ம கழித்து காமிச்சோன்னா ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரம். இந்த கணக்கு உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தால் like, share and subscribe. Doubt இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். Thank you students.